ஹலோ ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ நாங்கள் என்ன இன்றைக்கி வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காவேரி ஆத்தங்கரைக்கு வந்து வந்துருக்கோம். ஸோ தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா வடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை ஒன்று வந்துச்சு. ஸோ அதனால் வந்து நண்டு பிடிக்கலாம்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு வந்துருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாலு பேர் வந்துருக்குறோங்க. ஸோ நாலு பேரும் பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்கிறது தான் வந்துருக்கிறோம். ஸோ எனக்கு வந்து நண்டு பிடிக்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ நம்ம பிரதரெல்லாம் நண்டு பிடிக்கிற எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அவையில கூட்டிகிட்டு வந்து வந்துருக்கிறேன். இந்த வீடியோ வந்து பாருங்கள், செம்மையாக இருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தெரியுங்களா?
செருப்பு இருக்குடா.
வேற லெவலுங்க. அவனோட உள்ளே போயிடுது.
அப்படியே பாரு, நான் பார்க்கல வேற இடத்த. லைட் அங்கடிடா.
நண்டு வேற லெவல் இருக்கு. பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பாய்ஸுங்க.
லைட் போடுறேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் நாலு பேர் வந்துருக்குறோம்.
இதுதான் உண்மையான ஆத்து நண்டு.
பாருங்க, இதுதான் உண்மையான ஆற்று நண்டுங்களாமா. இது பார்த்தீங்களா நண்டு வேற லெவல் இருக்கு. பார்த்தீங்கன்னா கொடுக்கு பார்த்துங்க டீட்டரு நண்டு இருக்கிறது இதுதான் பெரிய நண்டு நாங்கள் பிடிச்சிக்கிறோம். கண்ணு ரெண்டு கண்ணு பார்த்தீங்கன்னா நண்டெல்லாம் பெரிய பெரிய நண்டு தான். பாருங்க, வேற லெவல் இருக்கு. கை அழகா பிடிக்கிறாருங்க, வேற லெவல் ஏறுதுங்க. இப்போ நாங்கள் நண்டோட கொடுக்கு காட்டுறோம் பாருங்க. பிடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், வேறெல்லாம் துண்டாகி போயிட மாட்டிருக்கு. ரெண்டு நண்டு ஒட்டுக்க பிடிச்சிட்டாப்ல.
நீ இருப்பில்ல? மீன் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கு.
மீன் தான் நிறைய இருக்கலாமா தேடிட்டு இருக்கிறாப்ல.
கையில கவர் போட்டிருந்தானா கூட பரவாயில்ல.
அது போயிடுச்சா இல்லையா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாறைலாம் பெரும் பெரும் பாறை இருக்குது. பார்த்தோம் போயானோ. இல்ல நம்ம தலைவர் கேங் தலைவர் தான் முன்னாடி போறாப்புல, எங்களை வழி நடத்தி. ஒரு பயணம் நான் வந்து பண்ணனதே கிடையாது. இதே என் வாழ்க்கையில வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஆறு கிடைச்சிருக்கு. ஸோ தம்பி அங்கே பார்த்து பார்த்து ஆழமா இருக்க போது பொட்டி ப்ராப்பர் நீ பார்த்துக்கா. ஓகே, அப்படியே அப்படியே கேட்ச் பண்ண நினைக்கிறேன்.
சரியான டப்பால போட்டு
நண்பர் பிடிச்சிட்டாரா? பிடிச்சிட்டாப்லையா?
இங்க ஒண்ணு இருக்குடா. வாடியா.
துளிக்கு கொண்டு நண்டுங்க. நம்ம பிரதர் வந்து கண்டுபிடிச்சிட்டாப்ல. நண்டு அதை பிடிக்கிறது
இந்த குடத்தை கொண்டு
ஏ கொடை இங்க வாயா, அவன் பக்கத்துல
ரொம்ப கஷ்டம். படத்துல போட்டாப்ல கடிக்குமா கையச்சு உண்டு.
என்ன கடிக்காது?
இப்போ வந்து நண்டு வந்து சாப்பிட்றதுக்கு வெளியே வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் கிராஸ் ஆகி வந்துக்கிறோம். மொட்டையும் பாருங்க, நம்ம ஆளு அடி அடி அழகா அப்படியே பிடிச்சிருவாங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம்.
பெரிய நண்டுங்க, வேற வேற லெவலுங்க.
பறந்துடுச்சுடா.
சின்ன சின்னதாக தான் சிக்குது உனக்கு.
ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர் தாங்க அதிகமாக நண்டு பிடிச்சிருக்காரு. கம்பல்சரி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே எனக்கு ஃபர்ஸ்ட் டைமா இருக்கு போகுது. Friends friends bro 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 அங்கே சின்ன நண்டு போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அது காவேரி ஆறு, காவேரி ஆறு தண்ணி இது வழியே தான் போவோம். மாஸ்டர் அங்கே ரெண்டு பேர் வந்து பாம்பே பிடிப்பாங்கன்றது வேற லெவலுங்க.
ரவி அண்ணன் பெருசு பிடிச்சாரு. பெருசா ஒன்னு அவுட்டு பெருசு.
பாருங்க, மீன் பிடிக்கணும் முதல்ல நண்டு பிடிக்கா. நம்ம நண்டு தான் பிடிக்கிட்டு வந்துருக்கோம்.
இல்ல இல்ல மார்க் பண்ணி வச்சுக்கலாம்.
சரி வா, அப்புறமேட்டு வந்து பார்த்து இந்த இடத்துல நல்லா பாத்து வச்சுக்கோங்க.
அப்புறம் நானே பண்றது
பிடிங்கடா பிடிங்கடா. இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் காலை விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க. பாருங்க, இது மாதிரியா வந்து ஒரு பாறை வந்து எடுக்கிறது நாள் ஆச்சுங்க.
இந்த கல்லை பாத்துக்கலாம்.
பத்தே முக்காலா பதினோரு மணி ஆயிடுச்சுங்க.
இந்த பாறையில ஆட்டுறதே கஷ்டம்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாறை வந்து தள்ளி இது கட்டியில் எத்தனை இருக்குன்னு பார்க்குவோம். நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அரவிந்தா, பண்ணு பண்ணு.
ஏய் நல்லா ஒட்டுன்னு பாருடா இது.
கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு நண்டு பிடிச்சிருங்க. இல்லை இல்லை மீன் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் பிடிக்கலாமான்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டீம் வந்து பிடிச்சிருக்கிறாங்க, மீன் பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ தண்ணியெல்லாம் நின்று சாச்சிட்டாருங்க. வேற லெவலுங்க, வேற லெவல் கொட்டுக்கு வேற மாதிரி இருக்குது.
போடு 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 போடுறியா?
ஸோ நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க, நாங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி சரிமா நைட்டு வேட்டைங்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. இதே நண்டு செத்து போயிருச்சு. அது என்ன காரணம் எனக்கு தெரியல. ஒரு இடத்துக்கு வந்து வேட்டையாடுதல் பணி வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் திரண்டு கொண்டிருக்கிறோம். ஸோ அங்கே ஒரு தளபதி வந்து ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி ஆற்றுல வந்துச்சுன்னா நல்லா அப்படியே மோஸ்ட்லி வந்து நண்டு பிடிச்சிங்கன்னா கை கம்பல்சரி க்ளவுஸ் போட்டுங்க. ஐயோ ஜஸ்ட் மிஸ் இல்லைன்னா கை மேலே கல் விழுந்துருக்கோம். ஒவ்வொரு இடமா போய் தேடிட்டே இருக்கிறோம். தேடுதல் வேட்டை. இங்க பாருங்க, ஐயோ இறக்குறதுலேயே ரொம்ப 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 பாருங்க. பிளான் பண்ணி வந்துருக்கிறோம். கொஞ்சம் பட்டை கலப்புது, ஏதோ ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. இந்த ஒரு பெரிய பாறை பாருங்க, வால் பாறை மாதிரி இருக்குது. அதுல நண்டு இருக்கு. கரெக்டாக இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா காவாசி தான் வந்துருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பேட்டரி வச்சு போக்கஸ் லைட் கட்டி கொண்டு வாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் சிறிது இடைவெளி விட்டு மீண்டும் தொடறேன். ஆ சப்போஸ் இது மாதிரி மாட்டிருப்பாங்களா? ஏன் தம்பி மாற்ற வாய்ப்பு இருக்குதா? ஸோ சிட்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடல் நண்டு தான் உங்களுக்கு கிடைக்கும், ஆற்று நண்டு கிடைக்காது. வண்டியில் வந்தால் வண்டியெல்லாம் நிறுத்தி வச்சுக்கிறோம். ஸோ எந்த இடத்துல நிறுத்தணும்னு எங்களுக்கு தெரிஞ்சுட்டு போயிட்டே வரோம். ஸோ கிட்டத்தட்ட நடத்துக்கு வந்த மாதிரி இருக்குது எனக்கு என்னமோ. எனக்கு அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இன்னும் இருக்குங்க அதிரடி காட்சிகளாக இருக்கு. இப்போ வந்து பனிக்காலம், பனிக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாம்புல வெளியே வரும். ஏன்னா பாலைவனத்திலோட பயணம் பண்ணிடலாம். ஸோ அந்த ஆற்று கல் வந்து அந்த மாதிரி சந்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிச்சுன்னு வச்சுங்களேன், வெளியே எடுக்க ரொம்ப கஷ்டம். நல்லா பிடிச்சி நீங்களே இங்கேயே க்ளீன் பண்ணிட்டு போயிடுறீங்க. வந்து இது மாதிரி மீன் பிடிச்சிருக்கிறீங்க என்ன இடத்துல இருந்து? எல்லாமே ஜிலேபி மீன் தான். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. நண்டு தான் பிடிக்க எய்ம் பண்ணி வந்தோம். ஸோ அதனால நண்டு மட்டும் பிடிச்சிட்டு போலான்ட்டு வந்தோம். குடத்துக்கு குடங்கு கவுந்துற போது பார்த்து உசாரு. வந்து இக்கரைன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இக்கரை. ஸோ நைட்டில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெச்சிட்டு போட்டு படுத்து தூங்கணும்னு வச்சுங்களேன். ஒரு கிலோ ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எட் எட்நூறுரூவா தான். நான் டயர்டாகி டைப்பில். ஸோ எதுவும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸு
அப்படிதான் இருக்கும்.
அப்போ இதே இருக்கும்.
அப்படியே பழகிறேங்க.
அப்படி கேமரா காமிச்சுன்னா நான் எங்கே போய் விழுவுன்னு எனக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் திருப்பி ஓகே, வேற லெவலுங்க.
டேய் இருக்குடா. கல்லு கல்ல
நீ நவுந்துக்க, நீ நவுந்துக்க, நீ நவுந்து.
அதை பிடிச்சாச்சு,
நட.
வேற லெவலுங்க. நம்ம அண்ணா ஒரு ரெண்டு கண்ணு பிடிச்சிட்டாப்ல. ஏ பார்த்து சேஃப்டி. வேற லெவல். ஒரு கையை அப்படி பிடிக்கலாமா? வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற இடத்துக்கு மொபைல் கொண்டு போனீங்கன்னா பார்த்துட்டீங்கன்னா மறக்காம நம்ம லைக் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா அப்படியே அழுங்காவும் மேலே வந்து மேவலியத்தில் பெரு. ஆமாம், இங்கே ஒரு ரெண்டு ஒன்று பார்த்தோம். பார்த்தீங்கன்னா பெரிய நண்டு சாப்பிடுங்க, சின்ன நண்டு சாப்பிடுங்க கசக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா பயணம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா மெசேஜ் அடிக்கடிக்கு வந்துட்டு இருக்குது. வேற லெவல் பண்ணிட்டு இருக்க சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனியாக பிடிச்சிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா தான் தெரியுது. ஆனால் கண்ணு உள்ள லைட்டு வெளிச்சம் பத்தலைங்க. லெவல் ஒரு சவுண்ட் விட்டோம்னு வச்சுங்களா, இங்கேருந்து அக்கறைக்கே கேட்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. ஸோ இங்கே படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு போடலாமா? கஷ்டப்பட்டு நண்டு பிடிக்கிறாங்க. ஏன்டா நீ உனக்கு மேலே தூங்கிக்கிறேன்னு கேட்பாங்க. அசால்ட்டாக விட்டு பிடிச்சிட்டா பிடிச்சிட்டாப்லைங்க. வேற லெவலுங்க. நண்டு பிடிச்சிக்கிறாப்புல. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நண்டு நாலு நண்டு போயிடும் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு மணி நேரம் ஆச்சு. கரெக்டாக பன்னெண்டு மணி ஆக போகுதுங்க. அப்படின்னு பார்த்தா ஸோ ஸோ கைஸ் நேரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்குது.
பாத்துமா, நீ வேற அறுபதாயிரம்
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. கை சேஃப்டியாக வந்து வச்சுக்கோங்க. வரலாம் குடிச்சிட்டு வெறும் பாட்டில் மட்டும் போட்டுருக்காங்க நண்பர்களே. பார்த்து சேஃப்டியாக தான் வைக்கணும். எந்த இடத்துல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பயணம் பண்ணியிருக்கோம் நினைக்கிறேன். ஆமாம், ஒண்டி தாங்க நண்டு வந்து பிடிக்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்க மாட்டேங்குது. குடத்து கொண்டு அவரால் பிடிச்சி வெயிட் பண்ணியிருக்காப்புல. ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணி வந்து விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து அது கிட்ட போய் பார்க்க போகிறோம். வேறு லெவலுங்க. ஸோ அந்த பொட்டி வந்து நமக்கு வந்து இதுதான் சேஃப்டி. பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நண்பர் தான். ஸோ அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய விழாக்காரன்னு நினைக்கிறேன். ஆமாம், வேறு லெவல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம அந்த கரைக்கு போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா இது எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு வேறு லெவல். கரெக்டாக மணி பன்னெண்டு மணி. ஸோ சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நீங்களும் உஷாராக தான் பயணம் பண்ணோம். ஏன்னா நைட்டு பன்னெண்டு மணிங்கும் போது ஆறுங்கிறது வந்து சின்ன ஆறு இல்லைங்க, காவேரி ஆறுங்க, பெரிய ஆறு. தண்ணி பெருசாக வந்து சவல் சவல்னு கேட்குது.
மீன் இது
மூணு நாலு கையை வச்சிட்டியா?
என்ன விட்டுறாத. நான் உடனே அந்த கல்லு கட்டிட்டு தான்டா ஒண்ணு ஒன்றும் இல்லை.
நத்தாச்சோட பாறையை குடிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு பிடிச்சி நீ எங்களை நோக்கி வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் கா கரையை வந்து நோக்கி பயணம். ஸோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உஷாராக தான் இருக்கணும். ஆத்தம் கரை ப்ரோ வந்து கொஞ்சம் பயந்துக்கிறாப்புல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அது எங்கேயோ போயிடுச்சு, எஸ்கேப் ஆயிடுச்சு. நீ பிடிக்கிறதுக்குள்ள பிடிச்சாரு. மீன் பிடிக்க முடியல. ஸோ மீன் பிடிக்க ரொம்ப கஷ்டமாட்டிருக்கு. அப்பா எகிரி ஏறி பயங்கரம் கையில் பிடிக்க.
நண்டு புடினா நீ மீன் பிடிச்சா நண்டு பிடிக்க முடியாதுண்ணா.
ஓகே, குடத்துல வந்து நண்டு பிடிக்க வந்தோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நண்டு பிடிச்சி வச்சு தெரியுது. வேறு லெவலில் நாங்கள் சம்பவம் பண்ணிட்டு வரோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க, ஓகேங்களா? அப்பா பெரிய நண்டை பிடிச்சாச்சு.
அதை விட
பன்னெண்டே முக்கால் இருக்கும்.
சாகச.
இப்படி இப்படி அங்கே போயிடுச்சு. ஸோ எனர்ஜிலாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு துணை இருந்தார். ஸோ இவரும் வந்து ஒரு துணை இருந்தார். ரெண்டு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்பயே ரெண்டு, இதோட ஒரு மூணு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ நண்டு வந்து பிடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா கரையோரம் தான் அதிகமாக இருந்துச்சு, உள்ளே அதிகமாக இருந்துச்சு. வந்து கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது நண்டு பிடிச்சிட்டு இங்கேருந்து போகிறதுக்கு இன்னும் மூணு கிலோமீட்டர் போகணும். போயிட்டு அங்கேருந்து வண்டி எடுத்து சுத்தம் பண்ணுறது வந்து சொல்லி சொல்கிறாப்புல. ஸோ அது மாதிரியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. எப்படி பண்ணுறதுன்னு பாருங்க. நண்டு வந்து பிடிச்சிட்டாப்புல.
அடே அப்பா, இது வந்து பெண்ணண்டு, பெண்ணண்டுக்கு தான் இப்படி கேப் வரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி
ஆமா, இதுதான் நமக்கு சளிக்கு உகந்தது.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்
என்ன ஏறி கிரி பாரு.
அவ்வளோதான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே.
இதை சுத்தம் பண்ணணும்.